Sreeleela அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப ஷார்ட் ஸ்பேன்லேயே தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் படப்பட படப்படன்னு வளர்ந்து வந்த ஒரு ஹீரோயின் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் அதுக்கு பின்னாடி அவங்க பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு தெரியும். இது இல்லாமல் தமிழ்லேயும் அவங்களுக்கு ஒரு பெரிய அறிமுகம் வேணும் அப்படின்றதுக்காகவே இப்போ பராசக்தி படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் Bollywood-ல ஒரு படம் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி நமக்கு அப்டேட் வந்துருந்துச்சு. ஏன்னா இதுதானே நடக்கும், தெலுங்குல டக்குன்னு ஒரு இடத்துல ஷைன் ஆனாங்கன்னா அப்படியே தமிழில் ஸ்ப்ரெட் ஆகும், அப்படியே பாலிவுட் போவாங்க. இதுதானே காலங்காலம் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஸ்ரீலீலாவும் Bollywood-ல அறிமுகமாகறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அனுராக் பாசோடைய இயக்கத்துல ஒரு திரைப்படம், அதுலயும் ஒரு சூப்பரான ஆர்மி ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஒரு கதைக்களம், ஸோ மிலிட்ரி பேஸ்ல இருக்கிற மாதிரி சூப்பர் ஏஜென்ட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு படம் பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. அப்படி அந்த சூப்பர் ஏஜென்ட்ஸ் எல்லாம் காஸ்ட் பண்ற வேலையில இருக்கும்போது பாபி தியோலை வச்சு படம் பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. இன்னும் அந்த படத்துக்கு பேர் வைக்கல. ஆனால் இந்த படத்துல ஸ்ரீலீலா இருக்காங்க அப்படின்றத மட்டும் கன்ஃபார்ம் பண்ணும் அப்படின்றதுக்காக ஒரு தனி போஸ்டர் ரிலீஸ் பண்ணி, எஸ் ஸ்ரீலீலா அந்த படத்துல இருக்காங்கப்பா, அதுவும் ஏஜென்ட் மிர்ச்சி அப்படின்ற கதாபாத்திரம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதனால ஸ்ரீலீலா அதுல இருக்காங்க அப்படின்றது ரொம்ப தெளிவா கன்ஃபார்ம் ஆயிருச்சு. கூடவே அடுத்தடுத்ததா என்னென்ன படங்கள்லாம் வரப்போகுது அப்படின்ற அப்டேட்டையும் ஸ்ரீலீலா கொடுக்க காத்திருக்காங்களாம். ஸோ அவங்கள டெஃபினட்டா நம்ம ஃபாலோ பண்ணோம்னா இன்னும் என்னென்ன படங்கள் அவங்க நடிக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இது இல்லாம இந்த படத்துடைய பெயரை ரொம்ப கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்றோம் அப்படின்னும் பாபி தியோலுடைய ரசிகர்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்திருக்கணும் படக்குழுவினர்களுக்கு அப்டேட் கொடுத்திருக்காங்க. அபிஷனுடைய இயக்கத்துல டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. படம் ரொம்ப சின்ன பட்ஜெட் தான். ஆனால் இதுல சசிகுமார், சிம்ரன் இவங்கெல்லாம் நடிச்சு இந்த படத்தை சூப்பர் டூப்பர் ஹிட் பண்ணி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அபிஷனுடைய இயக்கத்துல இன்னொரு படம் உருவாகுது அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்துட்டு இருந்துச்சு. நம்மளும் அவங்க படம் டைரக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சா பட்டுன்னு ஒரு அப்டேட்டா அவர் டைரக்ட் பண்ண கிடையாது, அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் மதன் ஒரு படம் டைரக்ட் பண்ண போறாரு, அதுல அபிஷன் நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்துடைய அப்டேட்லாம் வந்துருந்துச்சு. அனஸ்வரா தான் இதுல கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. டப்புன்னு பார்த்தோம்னா இந்த படத்துடைய ஷூட்டிங் மொத்தமாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதுவும் முப்பத்தஞ்சு நாள்ல படத்துடைய ஃபுல் ஸ்கெடியூலும் கம்ப்ளீட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனிவேஸ் இந்த படமும் நம்ம எப்படி இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்குற மாதிரி லவ் டுடே திரைப்படமா இருக்கட்டும், இல்லை இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன நிறைய திரைப்படங்கள், அந்த லவ்வர் படம், இந்த படங்கள்லாம் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இதுவும் யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடித்த மாதிரியான ஒரு திரைப்படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனாலேயே இந்த படத்துக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பு அமைஞ்சிருக்கு. இந்த படம் என்னதான் சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த படம் வசூல் ரீதியாக ஒரு நல்ல சாதனை படைக்கும் அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. அப்படின்னா என்ன, லாபத்தை ரொம்ப சுலபமாக இந்த படம் வெளியே எடுத்துரும் அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. நேஹா ஷெட்டி அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஓஜி படம் ஞாபகம் வரும். பவன் கல்யாணுடைய நடிப்புல இந்த ஓஜி படத்துல ஒரு பாடல் மட்டும் ஆடி இருந்தாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் அந்த படத்துல இந்த பாட்டு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு ஃபைவ் டேஸ்க்கு தேட்டரில் ஓடின படத்துல இந்த பாட்டு இருக்காது. ஆனா அஞ்சு நாளைக்கு அப்புறமா தான் இந்த பாட்டு சேர்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தவங்களுக்கு மேபி நேஹா யாரு அப்படின்னு தெரிஞ்சிருக்கலாம், இதுல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா நேஹா ஷெட்டி இதுல பெருசா கவனிக்கப்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அப்படி ஒரு பாயிண்ட் இங்க மிஸ் ஆயிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, தமிழ் படத்துல இவங்க நடிச்சிருக்காங்க. அதுவும் தீபாவளிக்கு ரிலீஸ்க்கு காத்திருக்கக்கூடிய டியூட் திரைப்படம். இது நம்ம தெரிஞ்ச மாதிரி பிரதீப் ரங்கநாதன் தான் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க, மமிதா பைஜு நடிச்சிருக்காங்க, சரத்குமார் நடிச்சிருக்காங்க, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்கெல்லாம் இல்லாம நேஹாவும் இதுல ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காங்களாம். இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நேஹாக்கு மறுபடியும் ஒரு நல்ல பாப்புலாரிட்டி கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் இவங்க இதில் நடிச்சிருக்காங்கன்ற அப்டேட்டே இப்போ ரீசெண்டாக தான் நமக்கு தெரிய வந்துச்சு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இதில் நடிக்கிறாங்க அப்படிலாம் சொல்லவே கிடையாது. ஓஜி படத்தின் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த படம் அப்படி கவுத்து விடும்னு யாருமே எதிர்பார்க்கல. பட் டியூட நம்புறேன், இது கண்டிப்பாக ரசிகர்களை போய் சேரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சனா அப்படின்னு சொன்னதும் சந்தோஷ் நாராயணன் தான்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லாமே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸே வச்சிருக்காரு. ஈவன் இவரால் ஹிஸ்டாரிக்கல் படத்துக்கெல்லாம் போட முடியுமாப்பா அப்படின்ற மாதிரியே மிரட்டி விட்ட படமும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் அடுத்தடுத்த படங்களில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவருக்குன்னு தனி கானா ஃப்ளேவர் மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவே தூக்கி நிறுத்துற மாதிரிலாம் மியூசிக் போகணும் அப்படின்ற மாதிரி தான் அவருடைய தாட்டே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி இப்போ ஈச்சிரன் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, the shape of you அப்படின்ற பாட்டு கூட செம வைரலாக போச்சு. இது இல்லாமல் எக்கச்சக்கமான ஆல்பம்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயே அந்த பாடல்கள் எல்லாம் மொழிகள் தாண்டி கடல் தாண்டிலாம் பெருசாக போயிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அவரோட இணைஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இவர் மட்டும் கிடையாது, ஹனுமான் கைண்டு, தி இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு சூப்பரான காம்போ ரெடி பண்ணியிருக்காங்களாம். ஈவன் இது ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் பேசப்படக்கூடிய ஒரு பாடலாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி மட்டும் அப்டேட் வந்திருக்கு. இது படம் பேஸ் பண்ணி எடுக்கிறாங்களா இல்லை இண்டிவிஜுவல் ஆல்பமா அப்படின்றது மட்டும் ஒரு கன்ஃபியூஷன். ஆனால் இவங்க சேர்றது மட்டும் உறுதி அப்படின்ற மாதிரி தெளிவாக தெரிஞ்சிச்சு. ஈவன் சனா அவருடைய எக்ஸ் பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு சூப்பரான காம்போ ரெடி ஆகுது அப்படின்ற மாதிரியும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதனால் அவருடைய ரசிகர்கள்லாம் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத்துல சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியா இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.